உலகத்திலேயே ஆளுங்கட்சி போராட்டம் பண்ணி பார்லிமெண்ட்டை நடக்க விடாம பண்ணது நம்ம ஊர் கரகாட்டக்கார கோஷ்டி பிஜேபி தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் பட்ஜெட் செஷன் அப்ப இவங்க எதிர்கட்சி எடுத்து போராடினாங்க. பாராளுமன்றத்தில் ஒரு பில்லை விவாதிக்கிறதுக்கு ஆவரேஜா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி, இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது நிமிஷம், ஏறக்குறைய நாலு மணி நேரம் ஆவரேஜா ஒரு பில்லை விவாதிப்பாங்க. முக்கியமான பில்களை வந்து பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் விவாதிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லுக்கு ஆவரேஜா செலவிடப்படுற டைம் வந்து எண்பது நிமிஷம். எண்பது நிமிஷம்னா ஒரு மணி நேரம் கணக்கெடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். டிஎம்கே பார்த்திபனை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க, இடைக்கால நீக்கம் பண்றாங்க. அதுக்கப்புறம் போட்டோ போடுறாங்க, ஏங்க அவர் உள்ளே இல்லைங்க, அவர் மேல குற்றச்சாட்டு போடுறீங்கன்னு. ஐயோ சாரி, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி போச்சு அப்படின்னு. இங்க ஒவ்வொரு குடிமகனோட இறையாண்மை அது. அப்ப நீங்க இருபது லட்சம் மக்களோட இறையாண்மையை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல நீக்கிட்டோங்கிறீங்க. பாராளுமன்றத்தில் செக்யூரிட்டி எப்படி இருக்குன்னு பாக்குறது குழு, அதை வேணுன்ட்டு இந்த முறை அவங்க கூட்டல.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
MP க்கள் கொத்து கொத்தாக சஸ்பெண்ட் செய்யறத நம்ம பார்க்குறோம் இந்த குளிர்கால கூட்டத்தொடரில். கொத்து கொத்தானா ஐம்பது பேர் நாற்பது பேருன்னு தூக்கி வெளியே போட்டுகிட்டே இருக்காங்க. இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? என்ன என்ன திட்டம் இது?
அதான் இது வந்து பார்லிமெண்ட்டுக்கு ரிசெஷன் வந்துருச்சு போல. இந்த மைக்ரோசாஃப்ட்லேருந்து இன்ஃபோசிஸ் வரைக்கும் ஆயிரம் கணக்கான எம் எம்ப்ளாயிஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரி பார்லிமெண்ட்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது என்னென்னா, இது நடக்க போகுது அப்படிங்கிறது அரசியல் அறிஞர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் முன்னாடியே தெரியும். அதாவது சஸ்பென்ஷன் கிடையாது, ஏதோ ஒரு ஒடுக்குதல் நடவடிக்கை நடக்க போகுது அப்படிங்கிறது. ஏன்னா இந்த ஒடுக்குதல் நடவடிக்கையை நம்ம இன்றைக்கி ஏதோ ஆரம்ப புள்ளியாக பார்க்குறோம். ஆனால் அவங்க பாராளுமன்றத்தில் இதை தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷம் நடவடிக்கையாக பண்ணிக்கிட்டே வராங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் அவங்க கான்சியஸாகவே பாராளுமன்ற போக்கே இப்படி தான் கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க எலெக்ஷன் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் பாராளுமன்றம் எப்பயும் நடக்கிற மாதிரி தான் நடக்குது. அஃப்கோர்ஸ் அதில் அமளி துமளி இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் ட்ரக்கோனியன் லாஸ் அப்படின்னு சொல்கிற கொடுங்கோல் ஆட்சிக்கான சில சட்டங்களை இயற்றுறாங்க. எதிர்ப்பை தாண்டிலும், அதாவது சொ குறிப்பாக சொல்லப்போனால் ஆதார் ஆதார் பில் வந்து மணி பில் கிடையாது, அது ஒரு சாதாரண பில் தான், அதுக்கும் பொருளியல் ரீதியாக எந்த சம்மந்தமும் கிடையாது. இருந்தாலும் மணி பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து இந்த இடிக்கு இன்னும் அதிகாரங்கள் கொடுக்குற பில்லை பாஸ் பண்ணாங்க. அப்படி பார்த்தோம் சர்வாதிகார நடவடிக்கை அப்போ அப்படி பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்தோன்னு நீங்கள் உங்களுக்கு ஞானம் இருக்கலாம், C A A, N R C, article three seventy, வேளாண் சட்டங்கள்னு வரிசையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. பாராளுமன்றத்தில் டிஸ்கஷனே இல்லாமல் இந்த நாட்டின் குடியுரிமையை தீர்மானிக்கிற சட்டத்தையும் நொடி நேரத்தில் பண்ணுறாங்க. ஒரு மாநிலத்தை ரெண்டாக புழக்கிற சட்டத்தை நொடி நேரத்தில் பண்ணுறாங்க. இந்த நாட்டின் உற்பத்தி, மொத்த வேளாண் உற்பத்தியே நியமிக்க, அதை தீர்மானிக்கிற சட்டங்கள் மூணு சட்டங்களையும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து டிஸ்கஷன்லாம் பண்ணுறாங்க. இதனால் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாராளுமன்றத்தில் ஒரு பில்லை விவாதிக்கிறதுக்கு ஆவரேஜாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி, இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட டைம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது நிமிஷம்.
ஏறக்குறைய நாலு மணி நேரம் ஆவரேஜாக ஒரு பில்லை விவாதிப்பாங்க. நாலு மணி நேரம் ஆவரேஜ் அப்படின்னா முக்கியமான பில்களை வந்து பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் விவாதிப்பாங்க. இதை சின்னதாக வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து எஸ்சி எஸ்டி சீட்டை வந்து இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம் நீட்டணும், இன்னொரு பத்து வருஷம் நீட்டணும் அப்படின்னு இருக்கிற சட்ட திருத்தங்கள் மட்டும் அது வந்து ஒரு மணி நேரத்தில் பாஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது எல்லாருமே ஒத்துக்குருவாங்க அப்படின்றதுனால பாஸ் பண்ணிடுவாங்க. முக்கியமானதெல்லாம் பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் விவாதிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது நிமிஷம் தான். ஒரு பில்லுக்கு ஆவரேஜாக செலவிடப்படுற டைம் வந்து எண்பது நிமிஷம். எண்பது நிமிஷம்னா ஒரு மணி நேரம், ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கணக்கெடுக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பில்லோட பேரை படிப்பாங்க, வாக்கெடுப்பாங்க, முடிச்சிருவாங்க. எந்த டிஸ்கஷனும் கிடையாது. அது பில்லுக்கு. இந்த பில்லு ஃப்ளோருக்கு வருது இல்லை, ஃப்ளோருக்கு வரதுக்கு முன்னாடி ஸ்டாண்டிங் கமிட்டி நிலுவை குழுக்கள் நிறையா இருக்கும். Standing committee on industry, standing committee on telecommunication, standing committee on education, எல்லா துறைக்கும் நிலுவை குழுக்கள் இருக்கும். அதில் எல்லா எம்பிக்களும் இருப்பாங்க. என்னென்ன எம்பிக்கள்னா எதிர்கட்சி எம்பிக்கள் இருப்பாங்க, ஆளுங்கட்சி எம்பிக்கள் இருப்பாங்க, இல்லை ரெண்டே ரெண்டு எம்பிக்கள் இருக்கிற சில கட்சிகள் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு MP கூட இருப்பார். அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து அந்த துறையில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்களா பார்த்து சூஸ் பண்ணி போடுவாங்க. அந்த கமிட்டிக்கு போயிட்டு தான் இப்போ ஒரு எஜுகேஷன் பில்லை பாஸ் பண்ணுறாங்கன்னா எஜுகேஷன் கமிட்டிக்கு போயிட்டு கமெண்ட்ஸ்லாம் வாங்கி அந்த கமெண்ட்ஸில் சிலதை அரசாங்கம் ஏற்றுக்கும், சிலதை நிராகரிக்கும், அது ஏன்னு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் ஃப்ளோருக்கு வரும். அந்த மாதிரி கமிட்டிக்கு போன மசோதாக்களோட எண்ணிக்கை வந்து எழுபத்தஞ்சு எழுபத்தாறு சதவீதமாக இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் அது இருபத்தஞ்சு சதவீதம் குறைவாயிடுச்சுன்றாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதோட எண்ணிக்கை வந்து பதிமூணு சதவீதம்.
கமிட்டிக்கே பில்லு போகிறதில்ல.
கமிட்டிக்கே போகிறதில்ல, நேராக ஃப்ளோருக்கு வரும். சொல்கிற மாதிரி ஒரு மணி நேரத்துக்குள்ளே க வாக்கெடுப்பாங்க, முடிச்சிருவாங்க. அதில் எந்த டிஸ்கஷனும் கிடையாது. அப்போ நீங்கள் பாருங்கள், பில்லை பாஸ் பண்ணுறது, பில்லை கமிட்டிக்கு கொண்டு போகிறது, விவாதிக்கிறது எல்லாத்துலேயுமே பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்த கட்டம், உலகத்திலேயே ஆளுங்கட்சி போராட்டம் பண்ணி பார்லிமெண்ட்டை நடக்க விடாமல் பண்ணுது நம்ம ஊர் கரகாட்டக்கார கோஷ்டி பிஜேபி தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் பட்ஜெட் செஷன் அப்போ இவங்க எதிர்கட்சியை எடுத்து போராடினாங்க. மூ முந்நூற்றி மூணு MP வச்சிருக்கிறாங்க இவங்க, வந்து ஃபுல் மெஜாரிட்டி இருக்குது இவங்களுக்கு. ஆனாலும் அவர் வந்து மோடிக்கு எதிராக பேசுகிறாரு, மோடி அவமதிச்சு பேசுகிறாரு, அதனால இந்த பாராளுமன்றத்தை நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சி போராடிச்சு. வழக்கமாக எதிர்கட்சி தான் எதிர்த்து வச்சு பாராளுமன்றத்தை நிறுத்தி வைப்பாங்க இல்லையா? ஆளுங்கட்சி போரா போராடி ஒரு மாதம் ஃபுல்லாக நடக்கூடாம பண்ணாங்க, விவாதமே நடக்கூடாமல் பண்ணாங்க. ஆனால் எப்பப்பெல்லாம் கூடுறாங்களோ அப்போ வந்து ஒரு பத்து பில்லை பாஸ் பண்ணுறது, ஒரு ரெண்டு நாளில் பதினாலு பில்லை பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை ஈடுபட்டாங்க. இதையுமே எதிர்கட்சி முறியடிக்க ஆரம்பிச்சது. நம்ம வந்து ஆகஸ்ட்டில் வந்து மழைக்கால கூட்டத்தொடரில் பார்த்தோம், மணிப்பூருக்கு எதிராக அவ்வளோ போராட்டங்கள் நடந்தது. அப்பயும் இந்த மாதிரி சஸ்பெண்ட்லாம் பண்ணாங்க. வெளியே போட்டோன்னே வெளியவும் போராட்டம் பண்ணுறானுங்க இவனுங்க, என்ன பண்ணுறதுனே தெரில. அதில் இன்னும் வக்கரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவ் மணிப்பூர்னு எல்லாரும் வந்து பதாகையில் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சன்சாத் டிவி தான் வந்து வீடியோ எடுக்கும் பாராளுமன்றத்தில். எப்பெல்லாம் சேவ் மணிப்பூர் கேமரா பக்கம் வருதோ கட் பண்ணி சபாநாயகருக்கு கேமரா வச்சுருவாங்க ஆங்கில. அதே போல் அமித்ஷா பேசுவார், மோடி பேசுவார், ரெண்டரை மணி நேரம் பேசினா கேமரா அவங்க மேலேயே இருக்கும். எப்பயாவது அவங்க வந்து தண்ணி விடு அப்படின்னு ஏதாவது சொன்னால் மட்டும் அப்போ மட்டும் கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க அந்த இமேஜ் தெரியக்கூடாதுல்ல, கட் பண்ணி சபாநாயகருக்கு வைக்கிறது மட்டும் இல்லாமல் முழு நேரம் அவங்கள மேலே தான் கேமரா இருக்கும். ஆனால் டெரக் ஒப்ரைனோ, ராகுல் காந்தியோ, கனிமொழியோ, சு வெங்கடேசனோ, குரியகோசோ, இந்த மாதிரி எதிர்கட்சிகள், பிரதான எதிர்கட்சிகள் மஹுவா மொய்த்ராவோ, இந்த மாதிரி காட்ட காராசாரமாக துல்லியமாக கூர்மையாக எதிர்ப்புகளை வைக்கிறவங்க பேசும்போது கேமரா முழு நேரம் சபாநாயகர் மேலே தான் இருக்கும்.
சபாநாயகர் சும்மா உக்காந்து இருப்பாரு, வாய்ஸ் மட்டும் கேட்டுட்டே இருக்கும்.
உக்காந்துருப்பாரு ராகுல் காந்தி இது கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ இவங்க இவங்க எந்த அளவுக்கு இன்செக்யூராக இருந்திருக்கிறாங்கன்னா, எதிர்ப்பை வீடியோவில் கூட எங்களால் காட்ட முடியாது, அதை வெட்டி ரெண்டு மணி நேரம் வந்து யூடியூப் இன்ஸ்டாலாம் பரப்பி போட்டாலும் நம்மளுக்கு எதிர்ப்பு பண்ணுற அளவுக்கு இன்செக்யூராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் முடிவு பண்ணுறாங்க, அதுவும் செல்லுபடியாகலை. அதையும் என்ன பண்ணிடுறானுங்க, ராகுல் காந்தி புகைப்படத்தை மட்டும் போட்டு ஆடியோ எடுத்து போட்டு அதுவும் நம்மளுக்கு எதிர்ப்பு சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லி இவங்க உள்ளே இருந்தாலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி கொத்து கொத்தா. அது எந்த அளவுக்குன்னா பார்த்திபனை வந்து நம்ம டிஎம்கே பார்த்திபனை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க, இடைக்கால நீக்கம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ போடுறாங்க, ஏங்க அவர் உள்ளே இல்லைங்க, அவர் மேலே குற்றச்சாட்டு போடுறீங்கன்னு. ஐயோ சாரி, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி போயிடுச்சு அப்படின்னு. பார்த்திபன்ற MP அவர் ஒரு ஒரு தனி மனிதர் கிடையாது, அவர் இருபது லட்சம் மக்களோட பிரதிநிதி. அவர் தொகுதியில் இருக்கிற இருபது லட்சம் மக்களோட பிரதிநிதி. பார்லமென்றத்தில் ஒரு பில்லை இயற்றுறதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாம் சேர்ந்து இயற்றணும்னு அர்த்தம். அது இந்த கட்சி இருக்கு அந்த கட்சி இருக்குன்றது இல்லையா இல்லாமல் இங்கே ஒவ்வொரு குடிமகனோட இறையாண்மை அது. அப்போ நீங்கள் இருபது மக் லட்சம் மக்களோட இறையாண்மையை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் நீக்கிட்டோங்கிறீங்க. அப்போ அந்த பாராளுமன்றம் அப்படிங்கிறது இந்த நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் சேர்ந்து சட்டங்களையும் திட்டங்களையும் இயற்றும் தளமாக இல்லாமல் பிஜேபி அப்படிங்கிற ஒரு மதவெறி சாதி வெறி ஆதிக்க குழு ஆணை பிறப்பிக்கும் ஒரு தளமாக மாற்றி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அது எல்லாமே அந்த பாராளுமன்ற கட்டடத்துலேருந்து, கட்டடமே நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, அகண்ட பாரத் பிக்சர் இருந்து நேபாள்காரங்க பாகிஸ்தான்காரங்களாம் எதிர்ப்பு தெரிவிக்க இருக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த நாட்டெல்லாம் சேர்ந்து இந்தியாக்குள்ள அகண்ட பாரதத்தில் சேர்த்திங்க. அங்கே வந்து சாணக்கியருக்கு அங்கே என்ன வேலை, பூணூல் மாட்டிக்கிட்டு அவர் வந்து இந்துத்துவ கருத்துக்களை பேசுகிற மாதிரி சாணக்கியரை வச்சுருக்கிறீங்க. வாஸ்து பத்து கட்டி இன்றைக்கி அதனால தான் வந்து தாக்குதல் நடந்ததுக்கு ஒரு பெரிய காரணங்கிறாங்க. வாஸ்துக்காக பல நூறு கோடி வந்து ரீடிசைன் பண்ணுறதுக்கு எப்படி ஃபஸ்ட் எல்லாம் அவங்க சொல்ல, அந்த பில்டிங் டிசைன் பண்ணி கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பல நூறு கோடிகளை போட்டு திருப்பி வாஸ்துக்காக மாற்றி மாற்றி கட்டிருக்காங்க. அப்போ பாராளுமன்ற கட்டிடத்துலேருந்து மசோதாக்களை பாஸ் பண்ணுறதுலேருந்து ரிவ்யூ கமிட்டிகளை இயக்கிறதுலேருந்து எதிர்கட்சிகளின் கேள்வியும் விமர்சனம் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே அறிவியல் பூர்வ அறிவியலுக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் தான் இந்த பாசிச பாஜக செயல்படுது. அது வந்து இந்த சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படணும்னு ஒரு தோற்றத்தை காட்டிக்கிறதுக்கு.
இடைநீக்கம் செய்து. ஒருவேளை ஹிட்லர் காலத்தில் இருந்தால் அவங்க வந்து நேரடியாக ஏதாவது தாக்குதல் நடத்துறதாகட்டும் இல்லை சிறை பிடிக்கிறதாகட்டும் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நாங்களும் சட்டப்பூர்வமாக இருக்கோம்னு காட்டிக்கணும் இல்லையா முதலீட்டாளர்கள்ட்ட. அதனால பாராளுமன்றத்துக்கு கூட்டு வந்து ஒரு ஒரு சாக்கு குண்டு போட்டுக்கிறாங்க. காராளும பாராளுமன்றத்தில் உள்ளே வந்து அவங்க வந்து புகை, அதாவது வந்து வண்ண புகை குப்பி போட்டாங்களாம். அந்த புகையை எடுத்துகிட்டு வந்தவங்க ஒரு இஸ்லாமியராக இருந்தால் அந்த வார்த்தைகள் எப்படி பிரயோகப்படுத்தியிருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி பாஜக காரங்க வந்து பகத்சிங் தான் குண்டு போட்டார் பாராளுமன்றத்தில். முதல்ல பகத்சிங் கம்யூனிஸ்ட், அந்த கம்யூனிசத்தை ஏற்காத நீங்கள் பகத்சிங்கோட போராட்டத்தை ஏற்காமல் அவர் காவி முண்டாஸ் கட்டிட்டு பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதுக்கு கேள்வி எழுப்புனதுக்கு, அதுக்கு ஏன் கேள்வி அனுப்புகிறாங்கன்னா அந்த செக்யூரிட்டி பிரீச்சுக்கு முக்கிய காரணம் பாராளுமன்றத்தில் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு ஒன்று இருக்குது. எதுனா அதாவது கூட்டுக்குழு. நான் முன்னே சொன்ன மாதிரி எல்லாரும் எம்பிங்களும் சேர்த்து ஒரு குழு. எந்த எதுக்கான குழுனா பாராளுமன்றத்தில் செக்யூரிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்குறது குழு. அதை வேணுன்ட்டு இந்த முறை அவங்க கூட்டலை. எல்லா பாராளுமன்ற கூட்டத்தொடர்லையும் அதை கூட்டுவாங்க. ஏன்னா அது நடக்கும்போது செக்யூரிட்டிலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம திருச்சி சிவா அதில் மெம்பராகவும் இருந்தார். இந்த முறை அது கூட்டப்படவில்லை. ஏன்னா அதில் கேள்வி எழுப்புறாரு திருச்சி சிவா, நீங்கள் வந்து தனியார் மயப்படுத்திருக்கீங்க, எப்படி பாஜக எல்லாத்துலேயும் தனியார் மயப்படுத்துதோ செக்யூரிட்டியும் ஒரு பகுதி வந்து ப்ரைவேட் செக்யூரிட்டி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் கேள்வி எழுப்பணும்னா அதுக்கு அந்த கூட்டத்தையே கூட்டல நீங்கள். இப்போ அதனால் வந்து எங்கெங்கெல்லாம் செக்யூரிட்டி லேப்ஸ் ஆச்சுன்னே தெரியாது. நீங்கள் பாட்டுக்கு ஒரு அஞ்சு பேரை சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, எம்பிக்கள் இல்லை, அந்த செக்யூரிட்டியை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், ஒருவேளை உள்ளே கொண்டு வந்தவங்க ஒரு உள்நோக்கத்தோட வெடிகுண்டியோ ஆசிடியோ கொண்டு வந்தால் என்ன இருக்கும், இது ஒரு பெரிய தாக்குதல் தானே அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி எழுப்பு அப்படின்ற சாக்கு இது ஒரு பெரிய கேள்வியாக? தங்களோட உயிருக்கு பயந்து அவங்க ஒரு MP கேள்வி எழுப்புறாங்கன்னா நீங்கள் நூற்றி நாற்பத்தி ஒரு MP அதுக்காக சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட பயம் எந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் இந்த பல்வேறு நடவடிக்கைகளில் கடைசியாக இதை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
பல முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.